நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இனிமேல் இந்த விஷயத்தை பற்றி பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லைங்க. அந்த மாதிரி சிறப்பாக செஞ்சு விட்டாங்க. என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்களே, அவங்க இனிமேல் எந்த ஒரு பிரச்சனையும் மாட்ட வேணாங்க. இனிமேல் மல்லியோட ஆட்டம் தான் அதிரடியான ஆட்டம் ஆரம்பம். என்னடா சொல்கிற, புதுசாக ஒரு கதை சொல்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அப்படியெல்லாம் எதுவும் இல்லைங்க. நம்ம விஜயோட சித்தி, அதாவது சித்தினா யாரும் இந்நேரம் தெரிஞ்சுட்டு இருக்கும், விஜய் வளர்த்தவங்க அவங்க வராங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மல்லிக்கும் விஜய்க்கும் நடந்த கொடுமை எல்லாமே ஒரு பக்கம் கேள்விப்பட்டாங்க. ஏன்னா இத்தனை நாள் அவங்க ஃபாரின்ல இருந்தாங்க. அவங்க வந்த அடுத்த நிமிஷமே நேராக நம்ம மல்லி எங்கே இருக்காங்கன்னு சொல்லிட்டு தேடி போகிறாங்க. மல்லியும் ராஜேஸ்வரியும் பேசிட்டு இருக்கிறது எல்லாத்தையும் காது கொடுத்து கேட்குறாங்க. உடனே போய் ராஜேஸ்வரிக்கு சப்பு சுப்பு சா அப்படின்னு சொல்லிட்டு 4 அடி தவட மேலே விழுந்து அவள் இருந்து நான் அப்படி தான் பண்ணுவேன், இது ஏன் வீடு ஏன் ராஜ்யம்னு சொல்லிட்டு போயிடுறா. உடனே நம்ம மல்லி இருந்துன்னு எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அதை நானே ஃபேஸ் பண்ணிடுறேன், என் விஜய்க்காக என் உயிரட்டா கொடுப்பேன்னு சொல்லிட்டு பண்ணுங்க, முட்டாள் மாதிரி பேசினு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு மல்லியை பார்த்து திட்டிட்டு, இந்த கேஸ் எப்போ வந்து போயின்னு இருக்கு, எப்படி போயின்னு இருக்கு, உனக்கு இந்த கேஸை பற்றி என்ன தெரியும், எல்லாமே எனக்கு இன்ச்சு வேற ஆணி வேற தெரியும், எந்த ஒரு எவிடன்ஸும் இல்லாதனால தான் நம்ம விஜய் வெளியே இருக்காரு. அப்படி எவிடன்ஸ் இருந்திருந்தா இந்நேரம் விஜய் வெளியே உள்ள கழுத்து இருந்திருப்பான். விஜய் எந்த ஒரு தப்பும் செய்யல, அதனால தான் எந்த ஒரு எவிடன்ஸும் கிடைக்கல. ரஞ்சிதம் சொன்னா ரஞ்சிதம் அன்னைக்கு எங்க இருந்தா என்ன பண்ணுந்தாலும் உனக்கு தெரியுமா, அவங்க சொன்னா கோர்ட்டில் நம்பிடுவாங்களா, அதுக்கான எவிடன்ஸ் கேட்பாங்க. அவங்கக்கிட்ட காசு இருக்கு, காசு கொடுத்து எல்லாமே சாத்தியாயிரும், காசு கொடுத்தாலும் சரி எல்லாமே உண்மையை விலைக்கு வாங்கிட முடியாது. அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோ மல்லி, தேவையில்லாம விஷயத்துல கன்ஃபியூஷன் பண்ணிக்காத. இப்போ உங்களுக்கு எதுக்கு நான் வந்தேன்னா உங்களை கூட்டிட்டு போகலாம் தான் வந்தேன். இந்த மாதிரி எதனா பிரச்சனை வரும், ராஜேஸ்வரி மேலே சந்தேகப்பட்டு விஜய் இருக்கிறதோட மட்டும் இல்லாமல் வெண்பா பேரில் 1 கோடியில் சொத்து இருக்குது, அந்த சொத்தை உங்ககிட்ட நான் விஜய் கிட்ட ஆல்ரெடி சொல்லணும்னு இருந்தேன். ஆனால் விஜய் கிட்ட சொல்ல வேண்டிய நேரம் வரல, எப்பயாச்சும் ஒரு டைம் எதனா ஒரு பிரச்சனை வந்தால் அப்போ அதை கொடுக்கலாம்னு சொல்லிட்டு அமைதியாக இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ தாண்டா மனசுக்குள்ளே தேனா வள்ளி மாற்ற மாதிரி போயிட்டு விஜய் பார்க்குறாங்க. விஜய் பார்த்தா விஜய்க்கு ஒரே சந்தோஷமாயிடுது கேட்டதும். அது மட்டும் இல்லாமல் அவங்க சித்தி வந்ததே சந்தோஷம். 3 பேரும், அதாவது விஜய், மல்லி, வெண்பா அன்னபூர்ணி எங்கடான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அன்னபூர்ணி வரமாட்டான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம விஜய், என்னோட அம்மா என் கூடவே எப்பவுமே இருப்பாங்க, என்னை வழி நடத்துவாங்க, நீங்கள் வரலன்னா நானும் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே சரிப்பா நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வாடகை அமௌண்ட்டு எல்லாமே ஒரு பக்கம் கொடுத்துட்டு அட்வான்ஸ் பணத்தை வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. இது ஒரு நல்ல தொடக்கமாக அமையுது. இதை பார்க்கும்போது நமக்கே ஒரு பக்கம் சந்தோஷமாகவும் இருக்குது. எப்படியோ உன்னோட எப்பா சந்தோஷமாக இருந்தால் சரி, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அடுத்தவங்களுக்கு கஷ்டம் கொடுக்காம நம்ம வாழ்க்கையில் நாம முன்னேறி போனால் அது சிறந்த ஒரு வாழ்க்கைன்னே சொல்லலாம். அதை விட்டுட்டு இந்த ராஜேஸ்வரி இருக்காளே கேடு கெட்டவை, எப்படியாவது அடுத்தவங்க சொத்தை அடிச்சு போடுங்கணும், அடுத்தவங்களை வளர விடக்கூடாது. நாம எந்த அளவுக்கு ஒரு பக்கம் வளர்ந்துன்னு போகிறாங்களோ அடுத்தவங்க அந்த அளவுக்கு வளர்ந்தா சந்தோஷமா போகணும். அதை விட்டு ஐயோ அவங்க வளர்ந்து போகிறாங்களே, நம்மள ஒரு வேளை வளர்ந்து போயிட்டு அடிச்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு பயப்படக்கூடாது. உங்களோட முயற்சியில் உங்களோட உண்மையான உழைப்பு இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் தான் ஜெயிப்பீங்க. அதை விட்டு அடுத்தவங்களோட உழைப்பை திருடி இருந்தால் லாஸ்ட் வரையும் ஜெயிக்க முடியாதுங்க. ஜெயிக்கிற மாதிரி தான் தெரியும் வாழ்க்கை, அப்படியே சும்மா ஓஹோன்னு போகும். திடீர்னு ஒரு கட்டத்தில் காலை வாரி விட்டுரும். அந்த சமயத்தில் ஐயோ என்னடா தப்பு பண்ணிட்டோம்லோ அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு உக்காந்துருப்பீங்க. அந்த ஒரு சூழ்நிலை யாருக்கும் எப்பவும் வரக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம நல்லாவே புரிஞ்சுக்கணுங்க. சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்க, மறுபக்கம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா இருக்காங்கல்ல, அவங்க இருந்தா டாடா இன்னைக்கு ஒரே நிமிஷம் இருக்கேன், நான் ஒரு நாய்க்குட்டி அந்த தெருவில் பார்த்துன்னு இருந்தேன், அது ரொம்ப நாளாக நம்ம வீட்டுக்கு வரோம், நான் சாப்பாடு போட்டிருந்தா நாய்க்குட்டியை மட்டும் தூக்கிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே கண்டிப்பாக தூக்கியோ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. போய் பார்த்தா அந்த நாய்க்குட்டி இருக்குது, அதை தூக்கினாராங்க வெண்பா. குடும்பத்தோட சந்தோஷமாக போயிட்டு அந்த வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸில் அப்படியே சும்மா புதுசாக கல்யாணம் ஆகி வருவாங்களே அவங்களுக்கு கொடுக்குற மாதிரி நெல்லெல்லாம் மானத்தில் வச்சுருக்காங்க. அந்த மானத்தை உதைச்சிட்டு உள்ளே வராங்க. இந்த மானத்துலேருந்து எப்படி செல்வம், அதாவது செல்வன்றத நம்ம சாப்பிட்ற நெல் இருக்குல்ல, விதைக்கிற நெல், விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் அதுதான் அவங்களோட முக்கியமான ஒரு செல்வம். அந்த செல்வம் வந்து வீட்டில் எப்படி கொட்டி தெரியுதோ அந்த மாதிரி எப்போவுமே வீட்டில் சந்தோஷமாக எந்த ஒரு விஷயமும் வெளியே சிதறாமல் வீட்டுக்குள்ளாவே இருக்கணும். அதுக்காக தான் அதை சொல்கிறது. அந்த மாதிரி பிரச்சனைகள் எவ்வளோ தான் வந்தாலும் அது வீட்டுக்குள்ளே சிதறி வீட்டுக்குள்ளே முடிஞ்சிடணும், வெளியே எப்போவுமே சிதறக்கூடாது. அதுக்கு ஒரு முக்கியமான கான்செப்டாக இருக்கலாம்னு சொல்லிட்டு நானே நினைக்கிறேன். அதோட உண்மையான கான்செப்ட் என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் மறக்காமல் இந்த கமெண்ட் செக்ஷனில் சொல்லிவிட்டு போங்க. நாமளும் ஒரு பக்கம் அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம், அறிஞ்சிக்கலாம். சொன்னது தவறாக இருந்தால் திருத்திக்கலாம், சரியாக இருந்தால் ஏற்றுக்கலாம். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியோ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.